உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. இந்த உலகத்துல ஒரு மனுஷன் ஏழையா பணக்காரனா அப்படின்னு எதை வச்சு தீர்மானிக்கிறாங்க? ஏன் இன்னும் ஒரு சிலர் ஏழையாவே இருக்காங்க, இன்னும் ஒரு சிலர் உயர்ந்துகிட்டு பணக்காரங்களா ஆகிட்டே இருக்காங்க? இதுக்கெல்லாம் என்ன காரணம்? உண்மையாவே ஒரு மனுஷன் ஏழையா பணக்காரனா அப்படின்னு எதை வச்சு தீர்மானிக்கிறாங்க அப்படின்றத ஒரு ராஜா துறவியின் கதை மூலமா இந்த வீடியோல பார்க்கலாம். நம்ம வீடியோவை இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம எப்ப வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வந்துரும். வாங்க கதைக்குள்ள போயிடலாம். ஒரு ராஜா பக்கத்து நாட்டை போர் தொடுத்து கைப்பற்றதுக்காக அந்த ராஜா போயிட்டு இருக்காரு. அப்படி போகும்போது போற வழியில ஒரு அடர்ந்த காடு வருது. அந்த காட்டுல வந்து பாத்தீங்கன்னா இவரும் பயணிச்சிட்டு இருக்காரு. அப்படி பயணிச்சிட்டு இருக்கும் போது ஒரு முனிவர் ஒருத்தர் ஒரு மரத்தின் அடியில உட்கார்ந்துட்டு தியானம் பண்ணிட்டு இருக்காரு. இவர் என்ன உடனே இந்த ராஜா அந்த முனிவரை பார்த்த உடனே சரி இவர் கையில நம்ம ஆசி வாங்கிட்டு போகலாம். ஏன் அப்படின்னா அந்த காலத்துல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா முனிவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் ரொம்ப மரியாதை கொடுப்பாங்க. காரணம் அவங்க என்ன வாழ்த்துனாலும் அது அப்படியே நடக்கும் அப்படின்றதுக்காக ரொம்ப மரியாதையாவும் நடத்திட்டு இருந்தாங்க. அதே மாதிரிதான் இந்த ராஜாவும் ஒரு படி மேல இன்னும் அதுல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இவரும் என்ன பண்றாரு, சரி அந்த முனிவர்கிட்ட நம்ம ஆசி வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முனிவர்கிட்ட பக்கத்துல போறாரு. அந்த முனிவர் பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப ஆழ்ந்து தியானம் பண்ணிட்டு இருக்காரு. அந்த நேரத்துல ராஜாக்கு ஒண்ணு தோணுது. அந்த ரொம்ப அடர்ந்த காட்டுல பயங்கரமா குளிர் எடுக்குதான். அந்த முனிவர் பாருங்க எப்படி இருக்காரான்னு, ஒரே ஒரு வேட்டி மட்டும் கட்டிட்டு இருக்காராம், மேல எந்த ஒரு ஆடையுமே இல்ல. ராஜாக்கு உடனே தோணுது, இவர் கையில எந்த ஒரு ஆடையுமே இல்ல, பயங்கரமா குளிர் எடுக்குதே, சரி நம்ம கையில இருக்கிற ஒரு பொன்னாடையை எடுத்து அவருக்கு மேல பொழுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய சட்டையை எடுத்து முனிவர் மேல பொய்த்துறாரு ராஜா. அப்படி உடனே முனிவர் வந்து தியானத்துல இருந்து முழிச்சுக்கிறாரு. முழிச்ச உடனே யாரப்பா நீ எனக்கு போய் சால்வை போத்துறியே அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாரு. அதுக்கு ராஜா சொல்றாரு அதுக்கு ராஜா சொல்றாரு நான் பண்ணையபுரத்து நாட்டின் அரசன், எனக்கு கீழே பல சிற்றரசர் பல சிற்றரசர்களை நான் வந்து பாத்தீங்கன்னா போர் தொடுத்து வெற்றி பெற்று அடிமைப்படுத்தி நான் வச்சிட்டு இருக்கேன். இது மட்டும் இல்லாம இப்ப கூட பாருங்க, நான் பக்கத்து நாட்டை போர் தொடுத்து கைப்பற்றி என்ன என் நாட்டிற்குள்ள அடக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன், போயிட்டு இருக்கேன். அதுக்கு முன்னாடி நான் உங்களை பார்த்தேன், சரி உங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போகலாம் அப்படின்றதுக்காக நான் வந்தேன் அப்படின்றாரு. நீங்க ரொம்ப குளிர்ல இருந்தீங்க, அதனாலதான் என்னுடைய சால்வை எடுத்து உங்க மேல பொய்த்துனேன் அப்படின்றாரு. அதுக்கு முனிவர் சொல்றாரு, இந்த சால்வையை நீயே எடுத்துட்டு போப்பா அப்படின்னு சொல்லிட்டு முனிவர் சொல்றாரு. அதுக்கு ராஜா சொல்றாரு, இது போல என் கையில நிறைய இருக்கு, உங்களுக்கு தான் எதுவுமே இல்ல, அதனால இத நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜா சொல்றாரு. அதுக்கு முனிவர் சொல்றாரு, என்ன சொல்றாரு பாருங்க. ஒரு ஏழை வந்து பணக்காரனுக்கு எப்படி உதவ முடியும்? நீ கண்டிப்பா உனக்கு இந்த சால்வையும் தேவைப்படும், நீயே எடுத்துட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஏன்னா நம்ம யோசிச்சு பாருங்க, நம்ம ஒரு பொருள் கிஃப்டா பண்றோம். அப்படி கிஃப்டா பண்ணும் போது அந்த எனக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு திருப்பி கொடுக்கும் போது எப்படி இருக்கும்? அப்படியே மூஞ்சில அடிச்ச மாதிரி இருக்கும் இல்லைங்களா? அதே மாதிரிதான் அந்த ராஜாவுக்கும் இருக்கு. என்னடா நம்ம ஒரு இறக்கப்பட்ட அந்த சால்வைய குளிர்ல இருக்காரேன்னு நம்ம போத்தணும், நம்மளுக்கே திருப்பி குடுக்கறாரேன்னு சொல்லிட்டு ஒரு மாறி ஆயிடுச்சு ராஜாக்கு. ஆனா இருந்தாலும் அவருக்கு வந்து சரியா புரியல போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் திரும்ப இன்னொரு முறை விவரிக்கிறாரு. சுவாமி, நான் வந்து பண்ணையபுரத்து நாட்டின் மன்னன். அது மட்டும் இல்லாம எனக்கு கீழே பல சிற்றரசர்களை நான் போர் தொடுத்து என்னுடைய நாட்டுக்குள்ள அடிமையா நான் வச்சிட்டு இருக்கேன். இது மட்டும் இல்லாம இப்ப கூட பாரு, பக்கத்து நாட்டை நான் போர் தொடுக்கிறதுக்காக தான் போயிட்டு இருக்கேன், அந்த நாட்டையும் கைப்பற்றணும் அப்படின்றதுக்காக. சரி, உங்ககிட்ட ஆசை வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜா சொல்றாரு. அதுக்கு முனிவர் சொல்றாரு, ஆமாங்க, ஒரு ஏழை எப்படி பணக்காரனுக்கு உதவ முடியும்? ஒரு ஏழையா நான் எப்படி ஏழையாக முடியும்? இதெல்லாம் வச்சிட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு முனிவர் சொல்றாரு, நீ என்ன என்னவா இருக்க அப்படின்னா ஒரு நாட்டினுடைய அரசன், இது எல்லாம் பத்தாதுன்னு சொல்லிட்டு பல சிற்றரசர்களை என்ன பண்ணிட்டு இருக்க, உன் நாட்டுக்கு கீழே அடிமையா வச்சிட்டு இருக்க. இப்ப கூட பாரு, இது எல்லாம் போதாதுன்னு சொல்லிட்டு தான் பக்கத்து நாட்டை போர் தொடுக்கிறதுக்காக போயிட்டு இருக்க. எப்பயுமே உனக்கு தேவை இருந்துகிட்டே இருக்கு, நீ தேவை இருந்துகிட்டு ஓடிக்கிட்டே இருக்க. அதே மாதிரிதான் பல சால்வைகள் உன்கிட்ட இருந்தாலும் இந்த சால்வையும் கண்டிப்பா உனக்கு தேவைப்படும். எனக்கு பாரு, எனக்கு எதுவுமே தேவையில்லை, இருக்கிறத போதும்னு சொல்லிட்டு நான் ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு முனிவர் தியானத்துக்குள்ள போயிடுறாரு. ராஜாவுக்கு தான் ஒரு மாதிரி ஆயிடுச்சு, என்னடா இப்படி சொல்லிட்டாரே அப்படின்னு சாட்டையில அடிச்ச மாதிரி இருந்ததான் அவருடைய வார்த்தைகள். ஏன்னா நம்ம பாருங்க, எவ்வளவுதான் இருந்தாலும் ஒரு வீடு இருந்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு சிலருக்கு வீடே இல்லை அப்படின்னா வீடு இருந்தா போதும்னு நினைச்சு ஒரு வீடை கஷ்டப்பட்டு கட்டுவோம். அதுக்கப்புறம் வீட்டுக்கு அடுத்து இது கார் இருந்தா போதும், இந்த மாதிரி ஆசைகள் பெருகிக்கிட்டே போகும். அதே மாதிரிதான் மன்னனுக்கும் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய நாடு இருந்தும் போதாதுன்னு பல சிற்றரசர்களை தன் கைக்குள்ள வச்சுக்கிட்டும் அதுவும் போதாதுன்னு பக்கத்து நாட்டை போர் தொடுக்கிறதுக்காக போனாரு. அவருக்கு எப்படி இருக்கு பாருங்க, எது எதுவுமே வச்சு சந்தோஷம் இல்ல இல்ல இல்லன்னு தேடிட்டே போனோம்னா கண்டிப்பா சந்தோஷம் இருக்காது. இருக்கிறத வச்சு ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்தோம் அப்படின்னா கண்டிப்பா நம்மளுக்கு சந்தோஷம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கதை மூலமா சொல்றாங்க. அதே மாதிரிதான் மன்னனும் என்ன பண்றான், சாட்டையால் அடிச்ச மாதிரி இருந்தது முனிவருடைய வார்த்தைகள். இத கேட்ட மன்னன் வந்து என்ன பண்ணா, தன்னுடைய நாட்டை மட்டும் வச்சுக்கிட்டு பக்கத்து நாட்டை போர் தொடுக்கிறதுக்காக போனான் இல்லையா, அந்த போர் தொடுக்கும் அந்த எண்ணத்தை விட்டுட்டு தன்னுடைய நாட்டுக்கு திரும்பினான். தன்னுடைய சிற்றரசர்களா கைப்பற்றி வச்சிருந்தான் இல்லையா, அதையெல்லாம் விடுப்பிச்சு விட்டு நாட்டு மக்களோட ரொம்ப சந்தோஷமா தன்னுடைய நாட்டுல இருக்கிற எல்லா வளங்களையும் எல்லாருக்கும் வாரி அள்ளி கொடுத்தான். காரணம், எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்றதுக்காக. ஒருவருடைய முனிவரினுடைய ஒரு வார்த்தை அவருடைய வாழ்க்கையே மாத்திடுச்சு. ஆமாங்க, உங்களுக்கு நல்லாவே தெரியும், அகரம் பவுண்டேஷன் சூர்யா சார் வந்து பாத்தீங்க அப்படின்னா அகரம் பவுண்டேஷன் அப்படின்றத நடத்திட்டு இருக்காரு. நிறைய ஏழை மாணவ மாணவிகள் வந்து பாத்தீங்கன்னா இதுல பயனடைஞ்சிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி எட்நூறு மாணவ மாணவிகள் வந்து பயனடைஞ்சிட்டு இருக்காங்க. ஆனா அவர் ஒரு வார்த்தை சொன்னாரு, ஊர் கூட்டி தேர் இழுத்தோம் அப்படின்னா ரொம்ப எளிமையா இழுத்துடலாம். ஆனா அவர் மட்டும் இல்லாம நிறைய பேர் அதுக்கு ஹெல்ப் பண்ணிட்டே தான் இருக்காங்க. அவர் இப்படி ஹெல்ப் பண்ணியும் அவர் ஒரு வார்த்தை சொன்னாரு, உங்களால முடிஞ்சா ஒரு முந்நூறு ரூபாய் மாசத்துக்கு நீங்க அனுப்புனீங்க அப்படின்னா ஒரு குழந்தை உங்களுடைய பெயர்ல படிப்பாங்க, ஒரு நாளைக்கு பத்து ரூபாய் அப்படின்ற விகிதம் தான் அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா சாரு என்ன சொன்னாரு, அறிவிச்சாரு. கண்டிப்பா நம்மளாலையும் முடியும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த வீடியோவை கண்டிப்பா ஒரு பத்து பேருக்காவது ஷேர் பண்ணி விடுங்க. ஒரு கொலைகாரன் கொலை பண்றான்னு வைங்களேன், அந்த கொலை பண்ணவனை விட கொலைய தூண்டி விட்டவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா தண்டனை அதிகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஒரு செயலை செஞ்சவனை விட அந்த செயலை செய்யறதுக்கு தூண்டி விட்டவனுக்கு தண்டனை அதிகம் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? அதே மாதிரிதாங்க ஒரு நல்ல செயலையும் செய்யறதுக்கு நம்மளால செய்ய முடியலைன்னாலும் பரவாயில்ல, அதுக்கு நம்ம ஒரு கருவியா இருந்தோம் அப்படின்னாவே கண்டிப்பா அந்த பயன் நம்மளுக்கும் அடையுங்க. அதனாலதான் சொல்றேன், இந்த வீடியோவை ஒரு பத்து பேருக்காவது ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேருக்கு இந்த மாதிரி அகரம் பவுண்டேஷனுக்கு காசு அனுப்பணும், அனுப்ப முடியும் அப்படின்னு நிறைய பேர் நினைப்பீங்க. ஆனா அதை எப்படி அனுப்பணும், யார வச்சு அணுகி அனுப்பணும் அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியாம இருப்பீங்க. கண்டிப்பா இதனுடைய லிங்கையும் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல, இந்த வீடியோடைய ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்றேங்க. கண்டிப்பா உங்களாலையும் முடியும். சூர்யா சார் சொன்ன மாதிரி இன்னைக்கு ஆறாயிரத்தி எட்நூறு பேரை படிக்க வச்சவர் வந்து பாத்தீங்கன்னா இது இரட்டிப்பா கூட பனிரெண்டாயிரத்துக்கும் மேல அவரு படிக்க வைக்க முடியும். ஒரு நபர் வந்து வெறும் முந்நூறு ரூபாய் மாசத்துக்கு அப்படின்றது நம்ம ஒன் வீக் செலவு கூட இருக்காது. ஏன்னா ஒரு ஞாயிற்றுக்கிழமையில நம்ம செலவு பண்ற அந்த பணம் கூட கிடையாது. ஆனா இந்த செயலை செய்யும் போது நம்ம எப்படி ஒரு கோயிலுக்கு நம்ம ஏதாவது ஒரு செய்யறோம் இல்லைங்களா, இப்போ ஒரு கும்பாபிஷேகம் பண்றாங்க அப்படின்னா நம்ம ஏதாவது நம்ம ஒரு பொருள் இருக்கணும் நம்மளது அப்படின்னு நினைப்போம். ஏன்னா அது கடவுளுக்கா போய் சமர்ப்பிக்கும் அப்படின்ற ஒரு நல்ல விஷயம் தாங்க. அதே மாதிரிதாங்க இந்த விஷயம், கடவுளே வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல விஷயம் செய்யறாங்க அப்படின்னு வையேன், கடவுள் வந்து நேரடியா நம்மளுக்கு செய்ய மாட்டாங்க, மனித ரூபத்துலதான் நம்மளுக்கு ஒரு நல்ல விஷயம் செய்வாங்க. அது மாதிரிதான் சூர்யா சார் செஞ்சுட்டு இருக்காரு. இதுல நீங்க ஒரு கருவியா கண்டிப்பா நீங்களும் கடவுள் தாங்க. மக்கள் நினைச்சா, மக்கள் சக்தி நினைச்சா எவ்வளவு பெரிய விஷயமும் கண்டிப்பா மாறும். கண்டிப்பா நீங்களும் இதுல ஒரு செயலா செய்யுங்க. ஒரு முந்நூறு ரூபாய் அப்படின்றது ஒரு பெரிய விஷயம் நம்மளுக்கு கிடையாதுன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா பணம் இருந்தும் செய்யாம மனசு இல்லாம இருக்காதீங்க, மனசோட செய்யுங்க. கண்டிப்பா இறைவன் உங்க கூடவே இருப்பாங்க. நம்ம எவ்வளவு அள்ளி அள்ளி கொடுக்குறோமோ அவ்வளவு அள்ளி அள்ளி நம்மளுக்கு பிரபஞ்சம் கொடுத்துக்கிட்டே இருக்குங்க. கண்டிப்பா இந்த வீடியோவை ஒரு பத்து பேருக்காக ஷேர் பண்ணி விடுங்க. உங்களால ஒருத்தர் படிக்கிறாங்க அப்படின்னா ஒரு பெரிய சந்தோஷம் தாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய்.